கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க்கு 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். இந்த சம்பவத்துல நாம் எதை குறித்து நாம் பார்க்கிறோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவர் மரித்த பிற்பாடு அவரை ஒரு கல்லறையில வச்சிருந்தாங்க. அந்த கல்லறையை போய் பார்க்கிறதற்காக மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்னப்பட்ட பெண்ணும் இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்க, அந்த கல்லறைக்கு போயிட்டு சுகந்த வர்க்கம் இடும்படியாக அந்த இடத்துக்கு அவங்க போறாங்க. அப்படி போகும் பொழுது அந்த கல்லறையின் கல்லை நமக்காக யார் புரட்டுவார்கள் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள்ளே ஒருவரோடொருவர் பேசி கொண்டிருந்தாங்க. ஏன் அப்படி பேசிக்கொண்டு இருந்தாங்க அப்படின்னா, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கல் மிகவும் பெரிதா இருந்தது. அப்போ ஒரு பெரிய கல் அவங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அந்த பெரிய கல்லை யார் நமக்காக புரட்டுவார்கள் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே ஒருவரோடொருவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டு இருக்கிற பொழுது அவர்கள் ஏறிட்டு பார்த்தபோது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அப்ப இவ்வளோ பெரிய கல்லை நமக்காக யார் புரட்டுவார் என்று சொல்லி பேசிட்டே இருக்கும்போது அவங்க ஏறிட்டு பார்க்கிறாங்க. அவங்க ஏறிட்டு பார்த்த பொழுதுதான் அவங்களுக்கு தெரியுது அந்த கல் புரட்டப்பட்டு இருந்தது என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு பெரிய கல் உங்களுக்கு முன்பாக இருக்கிறதா? நீங்கள் சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு, நீங்கள் சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு ஏதோ ஒரு தடைக்கல், அந்த தடைக்கல் ஒரு பெரிய கல்லாக அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு உங்களுக்கு முன்பாக தடையாக நின்று கொண்டிருக்கிறதா? இந்த தடையை எனக்காக யார் புரட்டி போடுவார்கள்? நான் என் வாழ்க்கையில நன்மையை அனுபவிக்கும்படியாக இந்த கல்லை யார் எனக்காக புரட்டி போடுவார்கள்? இந்த கல் இந்த இடத்திலிருந்து புரட்டப்பட்டு போனால் மாத்திரமே என்னுடைய வாழ்க்கையில நான் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கல்லை எனக்காக யார் புரட்டுவார்கள் என்று சொல்லி நீங்க சிந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த கல் ஒரு சின்ன கல்லா இருக்காதனால தான் உங்களுக்குள்ள ஒரு பெரிய கவலை. அந்த கல் எப்படிப்பட்ட கல் என்று சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஒரு பெரிய கல். அந்த பெரிய கல்லை அவங்களால புரட்ட முடியல. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய தடை இருக்கிறதா? அந்த பெரிய தடையை மேற்கொள்ள உங்களால முடியலையா? அந்த பெரிய தடையிலிருந்து எப்படியாவது விடுதலை உண்டாக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார். என்ன தெரியுமா? அவர்கள் ஏறிட்டு பார்த்த பொழுது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள்.
அப்ப நீங்களும் கூட இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய கல் இருக்கா, ஏதோ ஒரு பெரிய தடை இருக்கா, தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தடை இருக்கிறதா, அந்த கல்லை நமக்காக யார் புரட்டுவார் என்று சொல்லி நீங்கள் அந்த கல்லை பார்த்து சிந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான், நீங்க ஏறிட்டு பார்க்கணும். நீங்கள் யாரை தெரியுமா ஏறிட்டு பார்க்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏறிட்டு பார்க்க வேண்டும். எப்பொழுது உங்கள் கண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏறிட்டு பார்க்கிறதோ, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி உங்கள் கண்கள் எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏறிட்டு பார்க்கிறதோ அப்பொழுது உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த கல், நீங்கள் தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு, நீங்கள் தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு எந்த கல் உங்களுக்கு முன்பாக தடையாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறதோ, எந்த கல் இன்றைக்கு பெரிதாக நின்று கொண்டிருக்கிறதோ, எந்த கல்லை உங்களால புரட்ட முடியாமல் நீங்கள் திகைத்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த கல் இன்றைக்கு புரட்டப்பட வேண்டும் என்றால், அந்த கல் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடாது என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏறிட்டு பார்க்க வேண்டும். நீங்கள் எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏறிட்டு பார்க்கிறீர்களோ அந்த கல் அப்பொழுது புரட்டப்படும். நீங்க ஒரே ஒரு காரியம்தான், எந்த மனுஷனையும் நீங்க ஏறிட்டு பார்க்க கூடாது. எந்த ஒத்தாசைக்காக, எந்த உதவிக்காக நீங்கள் மனுஷனை ஏறிட்டு பார்ப்பதை காட்டிலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி உங்களுக்கு ஒத்தாசை வருகிற வரைக்கும் அவரை மாத்திரம் உங்கள் கண்கள் ஏறிட்டு பார்க்கும் பொழுது, அவரை மாத்திரம் அவர் எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு முன்பாக இருக்கிற இந்த பெரிய கல் புரட்டப்பட்டு போகும். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். நாம் ஜெபிப்போமா? அப்பா, இன்றைக்கு நீர் தந்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் எங்கள் தேவனுடைய கரத்தில் இருந்த நன்மையை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு தடையாக இருக்கிற அந்த கற்கள், ஆண்டவரே, அந்த கற்களை புரட்ட எங்களால முடியாது ராஜா. ஆனால் எங்கள் தேவனாகிய கர்த்தரால் கூடும் என்பதை அறிந்திருக்கிறோம் அப்பா. எங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே புரட்டப்பட்டு போவதாக ராஜா. கர்த்தர் கிருபையாய் மனம் இறங்குவீராக ராஜா. அந்த கல் இயேசுவின் நாமத்தினாலே புரட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. அந்த கல்லை நீர் புரட்டும்படியாய் நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரட்டும், எந்த மனிதனிடத்திலிருந்தும் அல்ல ராஜா. உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரட்டும். எங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த கல்லை நீர் புரட்டி போட்டு ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்களுக்கு வந்து சேர வேண்டிய எல்லா நன்மைகளும் எங்கள் வாழ்க்கையில வந்து சேரும்படி நீர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. எங்கள் தேவன் அப்படியே எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்கள் வாழ்க்கையில நீர் செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். ஒருவேளை நீங்களும் இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களா, என் வாழ்க்கையில எனக்கு முன்னாடி ஒரு பெரிய தடைக்கல் இருக்கு, என்னுடைய நன்மையை நான் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு ஒரு தடைக்கல் இருக்கிறது என்று சொல்லி நீங்க சிந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க மனுஷனை நோக்கி பார்க்காம கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே அந்த தடைக்கல்லை உங்கள் வாழ்விலிருந்து புரட்டி போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.